வென்று கொன்றவர். துரியோதனா, என் மீது நம்பிக்கை வை. நான் முருகன் கையிலே இருந்த சக்தி வேலை போன்றவன். உன் கையில இருக்கிறேன். என்னுடைய பெருமையை அருமையை மறந்து விட்டாயா? இந்திரபிரஸ்தத்தில் எழிலாக ஆட்சி செய்து கொண்டிருந்த பாண்டவர்களை நயமாக வரவேற்று சூது சொக்கட்டானாடி நாடு நகரங்களை எல்லாம் பறித்த ஓட்டாண்டியாக்கி காட்டுக்கு ஓட்டிவிட்டவன் நான். அவர்கள் பொருளையெல்லாம் உனக்கு சொந்தமாக்கியவன் நான். அப்படிப்பட்ட மாவீரராயிருக்கின்ற என்னுடைய ராஜதந்திரத்தை மறந்த யார் யாருக்கோ நீ சேனாதிபதி பட்டத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறாய். எனக்கு மட்டும் சேனாதிபதி பட்டத்தை கொடுத்திருந்தால் வெயில் ஓவரா இருக்கிறவங்க 7 மணிக்கு என்ன கூப்பிட்டாந்து வச்சிருக்கணும். இப்பயே வந்து அப்ப என் கதை முடியல. என் கதை முடியும் போது வரட்டும். அது துரியோதன மன்னன் சகுனியுடைய பாதத்தில் விழுந்து வணங்குகிற போது சகுனியானவன், மருமகனே கலங்காதே, வெற்றியோடு நான் வருவேன், எனக்கு பட்டத்தை கொடு என்று சொல்ல பட்டத்தை கொடுத்தான். பட்டத்தை வாங்கி சென்ற சகுனி படைகளை திரட்டி போருக்கு செல்லுகிற போது சகாதேவன் வந்து எதிர்த்தான். மாமா, இது என்ன சூதாட்டம்? சொன்ன உடனே முடிச்சுக்கிறது இது என்ன குச்சி குச்ச தம்பல் ஆடுற வேலையா? அதனால சூதாட்டம் ஆடுகிற வேலை இல்லை. மாமா, நீ சூதாட்டத்திலே எங்களை வென்றிருக்கலாம், இது மோதாட்டம். மோதாட்டத்திலே எங்களை வெல்ல முடியாத, முடிந்தால் வென்றுவிட. நீ செய்த சதிக்கு என் கையாலேதான் நீ மரணிக்க வேண்டும் என்று சொல்லி துரியோதன மன்னனின் படையை மெல்ல மெல்ல வென்று கொண்டிருக்கின்ற துரியோதனன் படை வீரர்களால் சகாதேவன் ஏறியதா சகுனியின் ஆவியை வாங்க துடிக்க துடிக்க சகாதேவனானவன் விழுந்து உயிரை விட்டான்.
சகாதேவன் கோட்ட வானத்தினால் சகுனி உயிரை விட்டான். சகுனியும் ரவிச்சந்திரன் பட்டு நெசவாளர் சதுப்பேரி பாளையத்தைச் சேர்ந்தவர். அம்மனுக்கு 75, அடியனுக்கு 75 வழங்கியவர்கள் கனகதன சகல சௌபாகியங்கள் பெற்று வளமாக வாழ அம்பிகையை பிரார்த்தனை செய்து கொண்டார். துரியோதன மன்னன் அழுது கலங்குகிறான். அழுது கலங்கிய துரியோதனனுக்கு இறுதியாக மந்திரம் நினைவுக்கு வந்தது. நினைவுக்கு வந்த புவிகள் அத்திட ஆர்ப்பரித்தானே துரிய ஆர்ப்பரித்தானே.
அந்த மதித்திட புவிகளாத்திட ஆர்ப்பரித்தானே துரியன் ஆர்ப்பரித்தானே.
அண்டம் அதிர்ந்திட புவிகள் அத்திட ஆர்ப்பரித்தானே துரிய ஆர்ப்பரித்தானே.
அந்த மதித்திட புவிகளாத்திட ஆர்ப்பரித்தானே துரியன்
கையில் நமக்கு கிடைத்த மந்திர பலன் இருக்கும் போது,
சண்டையில் இருக்கும் போது பலன் இருக்கும் போது
அந்த தொண்டு செய்திடும் பசங்களிப்போ முறைகளாரோ முறைகளாரோ.
அந்த தொண்டு செய்திடும் பசங்களிப்போ துறைகளாவாரோ துறைகளாவாரோ.
அந்த தொண்டு செய்திடும் பசங்களிப்போ முறைகளாரோ முறைகளாரோ.
செய்திடும் பசங்களிப்போ துறைகளாவாரோ துறைகளாவாரோ.
அந்த மதிந்திட புவிகளத்திட ஆர்ப்பரித்தானே துரிய ஆர்ப்பரித்தானே.
மதித்திட புவிகளாத்திட ஆர்ப்பரித்தானே துரியன் ஆர்ப்பரித்தானே.
துரியோதன மன்னனுக்கு ஒரு மந்திரம் நினைவுக்கு வந்தது. மாண்டவர்களை உயிராக்கும்படியான மிருதசஞ்சீவி மந்திரம். அந்த மந்திரத்தை உச்சரித்தால் படைகளெல்லாம் மீண்டும் உயிராகிவிடும். மீண்டும் உயிராகிவிட்டால் இன்று ஒரே நாளில் பாண்டவரை கொன்று நான் பாருலகுக்கு அரசனாவேன், பாருலகுக்கு அரசனாவேன் என்று துரியோதன மன்னனானவனோ அந்த மந்திரம் நினைவுக்கு வந்து ஆர்ப்பரித்தான். ஆர்ப்பரித்தவன் எங்கே அமர்ந்து மந்திரத்தை சொல்லுவது என்று சிந்திக்கிறான். எங்கு சென்று சொன்னாலும் இது தெரிந்தால் பீமசேனன் வந்த அந்த மந்திரத்தை கெடுத்து நம்மை அடித்து விடுவான். அதனால் என் செய்யலாம் என்ன செய்யலாம் என்று யோசித்த ஒரு குளக்கரையில் அமர்ந்து மந்திரத்தை சொல்வது என்று தீர்மானித்தான். குளத்துக்குள்ளே இறங்கி சென்றால் பாதச்சுவட்டை கட்டு பீமன் கண்டுபிடித்துவான் விடுவான் என்று ஏறிய பாதம் போல இறங்கிய பாதம் நோக்கி ஏறி வராமாறி ஓரடிக்கு ஓரடியாக பின்னா பக்கமாக நடந்து வந்த இடையில பேசாதன்னா
நாடக கலைஞர்கள் உடனடியாக.
உடனடியெல்லாம் வர முடியாது, நான் முடிக்கிறேன் இரு, நீ ஏன் அவசரப்படுற? நான் தொட மேல அடிச்சாதான் நான் அடிக்க முடியும். சதுப்பேரியை சேர்ந்த பெரிய தெருவை சேர்ந்த பள்ளிக்கூடத்தார் வீடு ஆறுமுகம் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியது உண்ணாமலை சஞ்சனா சதீஷ் என்று சொல்லும்படியான கதிரத்து குடும்பத்தின் சார்பில் அன்பளிப்பாக வழங்கியது 200. வழங்கியவர்கள் கனகதன சகல சௌபாகியங்கள் பெற்று வாழ பிரார்த்தனை செய்து கொண்டு மைக் ஆட்டாத உட்காரு, வாய் வச்சிட்டு போற. துரியோதன மன்னன் இறுதி தருவாயில் கூட சூழ்ச்சியாக ஓரடிக்கு ஓரடி பின்பக்கமாக நடந்த என்ன துரியோதன பாதச்சுவடு தனி அடையாளம். ஏன்னா துரியோதனோட பாதத்துல கீழ்பக்கத்துல கூட முடி முளைத்திருக்கும். பாதத்தோட கீழ்பக்கத்துல அந்த ரோமம் வந்திருக்கும் முடி. அவ்வளவு மென்மையான பாதத்தை உடையவன் துரியோதன். அந்த துரியோதன் பாதத்தை அடையாளம் கண்டுவிட்டு பீமன் வந்து விடுவான் என்பதனாலே ஓரடிக்கு ஓரடியாக பின்னோக்கி நடந்து குலத்திலே இறங்கி அந்த மந்திரத்தை சொல்வதற்கு முற்பட்ட கங்கா தேவியை பணிந்து பாட்டே, உன்னுடைய பேரன் நான் உன்னையே கதியென நாடி வந்திருக்கிறேன், என்னை காட்டி கொடுக்காது காப்பாற்றிவிடு பாட்டி என்று கங்கா தேவியை பணிந்த அந்த துரியோதனன் நீருக்குள்ளே அமர்ந்தான். நீருக்குள்ளே அமர்ந்த பத்மாசனமிட்ட யோகம் செய்பவனைப் போலே அமர்ந்த அந்த மந்திரத்தை, மாண்டவர்களை உயிராக்கின்ற மிருத சஞ்சீவி மந்திரத்தை சொல்லுகிறான். அரக்கர்களின் குருவான சுக்கராச்சாரியார் கற்றுக்கொண்டு பிரம்மதேவனிடத்திலே இருந்தார். அந்த சுக்கராச்சாரியாரிடத்திலே இருந்து கஜன் கற்ற கஜன் என்று சொல்பவன் ஒரு முனிவருக்கு சொல்லிக் கொடுத்த, அந்த முனிவர் ஒரு அரக்கனுக்கு சொல்லிக் கொடுத்த, அரக்கன் வாயிலாக துரியோதனுக்கு தெரிந்த மிருத சஞ்சீவி மந்திரத்தை சொல்லி உயிராக்கி விடலாம் மாண்டு போன படைகளை எல்லாம் என்ற முடிவுக்கு துரியோதனன் வந்த கடைசி வெற்றி வாய்ப்பை தேடி வருகிற இந்த நல்ல நேரத்தில் தெற்கு மேடு செந்தில்குமார் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியது 50. வழங்கியவர்கள் வளம்பர நலம்பரம் என்று வாழ்வாங்கு வாழ இறையர்களை வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்ட துரியோதன மன்னன் மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க முதல் நாள் போரிலே இருந்து இறுதி நாள் போர் வரை மாண்டுவிட்ட படைகள் எல்லாம் கையையும் காலையும் அசைக்கிறது. மெல்ல மெல்ல பல்சு வருது. கையையும் காலையும் அசைக்கிற போது கண்ணன் இதை பார்த்தார். பீமா ஓடு, துரியோதனன் எங்கிருக்கிறான் தேட, அவனை விட்டு விடாதே சாட.
துரியோதன மன்னன் மாண்டவர்களை உயிராக்கின்ற மிருதசஞ்சீவி மந்திரத்தை சொல்லுகிறார். அது முற்று பெற்று விட்டால் உனக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதாக கண்ணன் சொல்லுகிற போது கதாயுதத்தை எடுத்துக்கொண்ட மதகரி பீமன் எங்கெங்கே எங்கே எங்கே அங்கெங்கே அங்கே என்று பீமன் துரியோதனனை தேடி வருகிறான். அப்படி தேடி நாடி வருகின்ற போது எங்கு தேடியும் காண கிடைக்கவில்லை. மீன் பிடிக்கிற செம்படவர்களை கண்டான். செம்படவர்களை மீன் பிடிக்கிறவர்கள், ஐயா துரியோதனை பார்த்தீரா என்று கேட்கின்ற போது, துரியோதனை எப்படி இருப்பான் எங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களைப் போலவே ஆஜானு பாகுவான உடலமைப்பை உடையவன் இந்த நீருக்குள் பின்னோக்கி இறங்கியதை கண்டோம் என்றார்கள். அப்படியானால் குளத்துக்குள்ளேதான் இருக்கிறான் என்று பார்த்தால் அலைகள் சத்திக்கவில்லை, மீன்கள் துள்ளவில்லை, மலர்கள் மலரவில்லை, நிசப்தமாக குளம் இருப்பதை பார்த்து உள்ளே இருக்கிறான் துரியோதனன் என்பதை புரிந்த பீமன் அழைக்கிறான். துரியோதன அண்ணனை பார்த்த துரியோதனனை விட பீமசேனன் முக்கானால் வயசுல சின்னவன், முக்கானால். பீமன் சிரிக்கின்றான். அண்ணா துரியோதன வெளியே புறப்படுயிர், ஆசையை விட்டு விட.
அண்ணா துரியோதன வெளியே புறப்படுயிர், ஆசையை விட்டு விடு.
அண்ணா துரியோதன வெளியே புறப்படுயிர், ஆசையை விட்டு விடு.
அண்ணா துரியோதன வெளியே புறப்படுயிர் விடு.
என்னாமல் நீ செய்த அந்த குளத்திலே கரை மீது ஒரு அக்குரோணி படை பாண்டவருடையது உயிரோடு இருக்கிறதோ? ஒரு அக்குரோணி படை உயிரோடு இருக்கின்ற போது துரியோதனனை பிச்சு எடுத்துள்ளான்.